அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 19/1/2025 தை மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில தை சஷ்டி. தை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி ஞாயிற்றுக்கிழமையில அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதி பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி. ஒரு மனிதன் துன்பங்கள்லேருந்து விடுபடணும், கர்ம வினை தீரணும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகணும், அதை மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்கணும், சொந்த வீடு யோகம் ஏற்படணும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும் குடும்பம் அப்படின்னா சஷ்டி திதியில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாளில் நான் ஒரு எளிமையான சூட்சம தாந்திரிக பரிகாரம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு சூட்சம பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தால் போயிட்டு வாங்க. வீட்டில் நேரம் கிடைக்கும்போது சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யுங்க. கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல்னு உங்களுக்கு தெரிஞ்ச முருகனுடைய பாடல்களை பாராயணம் செய்யுங்க. இந்த நாளில் எக்காரணம் கொண்டும் அசைவம் சாப்பிடாதீங்க. அது மாதிரி இந்த நாளில் உங்களால் முடிந்த அளவு பசுவிற்கு ஏதாவது ஒரு பொருளை சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுங்க. நான் எல்லா பதிவுலையும் சொல்கிறது தான். பசு, பறவைகள், மீன், இந்த மாதிரி உயிரினங்களுக்கு, நாய், இந்த உயிரினங்களுக்கெல்லாம் உங்களால் முடிந்தது, நாய்க்கெல்லாம் 5 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டாலே போதும். உங்களுக்கு நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் எல்லாம் நிச்சயமாக நீங்கும் இந்த 4 உயிரினங்களுக்கு நீங்கள் உணவளிக்கும் போது. அடுத்தது ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது. இதையெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினை தீர்ந்து நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கான பலன் கிடைக்கும். இப்போ இன்றைக்கி ஒரு வழிபாடு செய்கிறீங்க, இன்றைக்கி அதோடு சேர்த்து அந்த ஒரு பரிகாரத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வழிபாட்டோட பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும். இந்த நாளில் முதல்ல ஒரு கண்ணாடி டம்ளரில் அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. முருகன் அப்படின்னு பரிகாரத்துக்கு ஞாபகம் வர்றது வெற்றிலை தான். ஒரு வெற்றிலையை 4ஆகவோ 5ஆகவோ கிள்ளி அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. அடுத்தது 6 மிளகு எடுத்து அதில் போடணும். ஒரு வெற்றிலை, 6 மிளகு, ஒரு துண்டு சந்தனம். சந்தனம் வெள்ளையாக இருந்தால் ஒரு சந்தனத்தை அப்படியே ஒரு வெள்ளை, அதாவது சின்னதாக காயின் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி வெள்ளையாக இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லை தூளாக இருக்குங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு நிலைவாசல் பக்கத்தில் அல்லது பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் வச்சுருந்தீங்கன்னா படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. காலையில் 8:37க்கு அப்புறம் எப்போ நேரம் கிடைச்சாலும் வச்சுருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா அந்த சந்தனம் ஃபுல்லாக கரைஞ்சிரும், மிளகு ஊறி அடியில் போயிடும், வெத்தலை மட்டும் மேலே இருக்கும். அந்த வெத்தலையும் மிளகையும் எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அந்த சந்தன தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு மீதி இருக்கிற தண்ணியை அந்த வெத்தலையிலையும் மிளகுலையும் ஊற்றி நம்ம ஆழம் கரைப்போம் இல்லையா, அதை மாதிரி, அதாவது அந்த ஆழம் மாதிரி தட்டில் வச்சு அதை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் ஊற்றிடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப எளிமை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து தண்ணீரில் போட போகிறீங்க. அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளிக்க போகிறீங்க. அதில் இருக்கிற பொருளை ஒரு தட்டில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அப்படியே உங்கள் வீடு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து அதை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் ஊற்றிட போகிறீங்க.
இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.